இந்தியாவா எங்களுக்கு தண்ணி கொடுக்கலன்னு பார்த்தா நீங்களே எங்களுக்கு தண்ணி கொடுக்காம தண்ணி காட்டுறீங்களேப்பா. இப்படி வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரிதான் இப்ப ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய சக்கா வைக்க போறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனைன்னு பார்த்தா இப்ப அதை விட பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பிரச்சனை பெரிய பிரச்சனையா வந்து போய்கிட்டு இருக்குங்க. இப்ப ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு தண்ணி தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாட்டுல உள்ள குனார் நதிக்கு குறுக்கே அணை கட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து முடிவெடுத்திருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், ஆப்கானிஸ்தான் அவங்க நாட்டுல அணை கட்டிட்டு போறாங்க, கட்டாம போறாங்க, இதனால பாகிஸ்தானுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இப்ப இதனால பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்குங்க. ஏன்னா இந்த குனார் நதி குறுக்க வந்து அணை கட்டிட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு போதுமான தண்ணி கிடைக்காது. எப்படி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தவுடனே நம்ம சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணோடனே பாகிஸ்தான் தையா தக்கான்னு குதிச்சாங்க. அதே மாதிரி இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கும் பாகிஸ்தான் பயங்கரமா கதற ஆரம்பிச்சிருவாங்க. பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பாடம் புகட்டணும் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் இப்ப இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இப்ப ஆப்கானிஸ்தான் தன்னிச்சையா முடிவெடுத்து எப்படி குனார் நதி குறுக்க வந்து அவங்க அணை கட்ட முடியும்? இதுக்கு பாகிஸ்தான் கிட்ட பெர்மிஷன் வந்து கேட்கணும்ல, அவங்க இடையில ஏதாவது அக்ரிமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்களா அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். ஆனா அந்த மாதிரிலாம் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் கிட்ட எந்த பெர்மிஷனும் கேட்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. இப்ப நம்ம இந்தியா பாகிஸ்தான் இடையில சிந்து நதி நீர் ஒப்பந்தம் போட்ட மாதிரி ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையில எந்த ஒப்பந்தமும் போடவே இல்லை. அதனால ஆப்கானிஸ்தான் நினைச்சாங்க அப்படின்னா அவங்க இஷ்டத்துக்கு தன்னிச்சையா முடிவெடுத்து அணை கட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவ்வளவு ஏன், கடந்த மே மாசமே இதுக்கான சூப்பர்வைசிங் எல்லாமே வந்து பண்ணிருக்காங்க. அப்பவே தகவல் வந்திருக்கு, இப்ப இந்த குனார் நதிக்கு எதிராக வந்து அணை கட்ட போறாங்க, குனார் நதிக்கு குறுக்க வந்து அணை கட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு அப்பவே தகவல் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப இந்த ஒரு தகவலை வந்து உறுதிப்படுத்துற மாதிரிதான் வந்து செய்திகள் வந்துட்டு இருக்குங்க. ஆப்கானிஸ்தானோட சுப்ரீம் லீடர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு வேகமா இந்த அணையை வந்து கட்டணும், இந்த அணையை கட்டுறதுக்கான டைம் எல்லாம் வந்து நம்ம போட்டுட்டே இருக்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு வேகமா இந்த அணையை கட்டி முடிக்கணும். இந்த அணையை வேகமா கட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இதுக்கான ஒப்பந்தத்தை வந்து நம்ம போடக்கூடாது, உள்நாட்டு நிறுவனங்களே வந்து இந்த அணையை கட்டுறதுக்கான முயற்சிகளை வந்து பண்ணணும், அப்பதான் இந்த அணையை வேகமா கட்ட முடியும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் நமக்கு என்ன தெளிவா புரியுது அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பாடம் புகட்டும்னு நினைக்கிறாங்க அப்படின்றது மட்டும் கிளீனா புரியுதுங்க. இப்ப இந்த மாதிரி அணை கட்டிட்டாங்க அப்படின்னா இது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்துங்க.
ஆல்ரெடி இந்தியா தண்ணி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இப்ப ஆப்கானிஸ்தானும் அணை கட்டிட்டாங்க அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்திரும். ஆல்ரெடி ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பிரச்சனைனால பாகிஸ்தான் வந்து மோசமான பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பதட்டம் நிலவனனால என்ன ஆச்சு அப்படின்னா எல்லைகளை வந்து ஆப்கானிஸ்தான் வந்து மூடிட்டாங்க. இப்ப இதனால ஆப்கானிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானுக்கு போற காய்கறிகள் பழங்கள்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து போறதில்ல. இப்ப இதனால பாகிஸ்தான்ல வந்து தக்காளி ரேட்டு காய்கறி ரேட்லாம் வந்து தாறுமாறா வந்து உயர்ந்திருக்கு. அதனால அங்க உள்ள மக்கள் வந்து என்ன பண்றதுனே தெரியாம பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப பாகிஸ்தானுக்கு எங்கிட்டு சுத்தினாலும் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டு தான் வந்திருக்கு. ஒரு பிரச்சனை வந்தாலே சமாளிக்க முடியாது. இப்படி சுத்தி சுத்தி பாகிஸ்தானுக்கு பிரச்சனையே வாழ்க்கையா இருந்தா எப்படிதான் சமாளிக்க போறாங்களோ தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.